Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஒரு aariwork blouse பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன டிசைன் யூஸ் பண்ணியிருக்கேன், என்ன ஸ்டிச் யூஸ் பண்ணியிருக்கேன், என்ன மாதிரியான பீட்ஸ் எல்லாம் நான் பண்ணியிருக்கேங்கிறத சொல்ல போகிறேன். இதனோட இந்த ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் ஒரு aariwork blouse ready பண்ணி கட் பண்ணி தைக்கலாம். இப்போது இந்த ப்ளவுஸில் என்னென்ன டிசைன் யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எப்பவும் போல் நம்ம ரெண்டு லேயர் வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கணும். ஜரி த்ரெட் வந்து வச்சு அந்த மாதிரி யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து ஒரு லைன் வந்து 5 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக நம்ம பைப்பிங் த்ரெட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு தச்சுட்டு அதுக்கு மேலே லோட் ஸ்டிச் யூஸ் பண்ணி 2 mm பீட்ஸில் ஒரு லோட் ஸ்டிச் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஃபுல்லுமே நெக் ஃபுல்லாமே அதே டிசைன் தான் வருது. ஃப்ரண்ட்லேயும் இதே டிசைன் வரும். அடுத்ததாக வந்து ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஒரு 5 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு சுகர் பீட், ஒரு 5 mm பீட், மறுபடியும் ஒரு சுகர் பீட் யூஸ் பண்ணி தனித்தனியாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இங்கே ஆரம்பித்து இங்கே முடிச்சிடணும். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நான் லாக் பண்ணி லாக் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஃபுல் சர்க்கிள் அப்படியே செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஃபுல்லாக செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த டிசைன் வந்து 3/4 இன்ச் அளவில் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் சர்க்கிளாக போட்டிருக்கேன். நெக்கில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வரும். அந்த சர்க்கிளில் 2 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு லைன் போட்டிருக்கேன். அது போட்டதுக்கப்புறமா இந்த இடத்துல மெயின் பாயிண்டில் இந்த மாதிரி க்ரீன் கலர் ஸ்டோன் ஒன்று வந்து ஒட்டிட்டு அதுக்கு மேலே சுகர் பீட் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச்சும், அதுக்கும் மேலே ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச்சும் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி கோல்டு கலர் சில்க் த்ரெட், அந்த த்ரெட்டை வச்சு லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் வந்து நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பேக் பீஸில் மட்டும்தான் நான் இந்த ஸ்டிச் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்ததாக இது பேர் வந்து ஃப்ளை ஸ்டிச். இது வந்து நார்மல் நீடில்லையும் போடலாம், ஆரி நீடில்லையும் போடலாம். நான் வந்து நார்மல் நீடிலில் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இதே டிசைன் தான் சேம் ஃப்ரண்ட் நெக்லேயும் நம்மளுக்கு வந்திருக்கு. அடுத்ததாக வந்து ஸ்லீவுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த கை எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு சுகர் பீட் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். இது வந்து நம்மளோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக்கில் என்ன டிசைன் கொடுத்தோமோ அதே இதை கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஃப்ளை ஸ்டிச் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நடுவில் நடுவில் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டு வச்சுருக்கேன். மறுபடியும் அந்த பார்டருக்கு மட்டும் நம்ம கை வருது இல்லைங்களா, அதை அளந்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து 5 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச்சும், அதுக்கு கீழே ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கும் கீழே 2 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே 5 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு இங்கே 3 பீட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி 5 mm பீட்ஸ் ஒரு சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி அப்படியே லாக் மாதிரி பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு இடத்துலையும் இதே மாதிரி லாக் ஸ்டிச் போட்டு இந்த டிசைன் கொண்டு வந்திருக்கேன். அடுத்ததாக வந்து இதனோட கேப் வந்து 1.25 இன்ச் அளவில் இந்த ஸ்கொயர் ஷேப் வந்து நான் போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி கட்டம் கட்டமாக போட்டு அதுக்கு நடுவில் இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த டிசைன்ஸ் வந்து ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் இந்த டிசைன் வருது. என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் ஒன்று பதிச்சிருக்கேன். அது பதிச்சுட்டு அதுக்கு மேலே இருக்க ஸ்பேஸில் 5 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன புட்டாஸ் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த ஸ்டிக் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்டோனுக்கு கீழே சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி 2 லேயரில் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே வந்து 2 mm பீட்ஸ், அதுக்கு கீழே வந்து 3 mm பீட்ஸ், இந்த மாதிரி பீட்ஸ் யூஸ் பண்ணி நான் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே மறுபடியும் ஒரு 2 mm பீட்ஸ் யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். ஒரு சுகர் பீடு, ஒரு 5 mm பீடு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி அப்படியே நேராக செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதே மாதிரி அதை விட கொஞ்சம் சின்னதாக ஒரு சுகர் பீடு, ஒரு 5 mm பீடு யூஸ் பண்ணி மறுபடியும் அதே மாதிரி சுகர் பீடு யூஸ் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச்சு, மறுபடியும் அதை விட கொஞ்சம் சின்னதாக அந்த மாதிரி சுகர் பீடு, 5 mm பீடு, அதுக்கு மேலே மறுபடியும் சுகர் பீடு, இந்த மாதிரி டிசைன் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இது ஃபுல்லுத்துக்குமே நான் யூஸ் பண்ணது ஒரே ஒரு ஸ்டிச்சு தான், அதாவது செயின் ஸ்டிச் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சு நான் நிறைய டிசைன் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆரி ஒர்க் ஃபஸ்ட் டைம் பழகுறீங்க அப்படின்னா செயின் ஸ்டிச் கற்றுக்கோங்க. அந்த ஒரு ஸ்டிச் தெரிஞ்சிருந்தாலே போதும். நீங்கள் அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நீங்கள் எல்லா விதமான ப்ளவுஸில் எல்லா விதமான டிசைனும் நீங்கள் கொண்டு வரலாம். ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அந்த பொறுமை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் நல்லா பெஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணுவீங்க. இதை விட அழகாகவும் நீங்கள் ப்ளவுஸ் ரெடி பண்ணுவீங்க. அடுத்தது இந்த லாட்கின், இந்த ஃபேப்ரிக் லாட்கின் வந்து எப்படி ரெடி பண்ணுங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு கீழே வந்து நான் இந்த மாதிரி ஜிம்காஸ் லாட்கினும் வச்சுருக்கேன். எதனால் நான் இந்த மாதிரி ஃபேப்ரிக் லாட்கின் வச்சுட்டு அதுக்கு கீழே இந்த மாதிரி வைக்கிறேன், ரெடிமேட் லாட்கின் வைக்கிறேன் அப்படின்னா, ரெடிமேட் லாட்கின் வந்து வைக்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியும் நம்மளோட ப்ளவுஸு. ஆனால் அதுவே ஒரு 5-6 வருஷத்துக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கலர் கொஞ்சம் மங்கின மாதிரி ஆகிடும். ப்ளவுஸ் நல்லாயிருக்கும், ஆனால் நம்மளுக்கு இந்த லாட்கின் மட்டும் வீணாயிடும். அப்போ என்ன பண்ணலான்னா உள்ளே இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த லாட்கினை மட்டும் இப்படி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னு வைங்க, அப்புறம் ஃபேப்ரிக் லாட்கின் மட்டும் நம்மளுக்கு இருக்கும். சாரீ ப்ளவுஸும் நல்லா இருந்துச்சுன்னா லாட்கினும் நல்லா இருக்கும் இல்லைங்களா ஃபேப்ரிக்கில், அதனால் அது அப்படியே இருக்கும். அவ்வளோதான். நான் என்ன டிசைன் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.